வணக்கம் கடவுளூரல் டிவிலே இருக்க லட்சுமி நாராயணன் வணக்கங்கிறது இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஸோ எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்ப்பது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுன்னா இப்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மகர லக்னம் விருச்சிக ராசினால் நீங்கள் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் தான் உண்மையான விஷயம் அந்த பலன்கள் அக்யூரேட்டாக வரும் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதக ரீதியாக உங்கள் தசா புத்தி அந்தரங்கள் ஸோ எது இருக்குதோ ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம் ஸோ அது பண்ணி பாருங்கள் ரொம்ப சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க ஏன்னா வந்து இது வந்து எப்படின்னா இந்த இண்டிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரீட் பண்ண முடியும் அதே நேரத்தில் இந்த வீடியோட எண்ணில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி ராசியிலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதை நிறைய வருமானங்கள் தரும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் செய்யணுங்கிற எண்ணங்களும் அதிகமாகிடும் ஏன்னா சனி வந்து ராகுடைய ஸ்தலத்தில் போகுது அதற்கான வருமானங்கள் நம்மளை தேடி வருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ இரண்டாம் அதிபதி மூன்றில் என்னைக்குமே மூன்றாம் மதி இரண்டிலோ ரெண்டாம் மதி மூன்றிலோ இருந்தாலே சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புனா ரொம்ப கவனமாக இருக்கணும் யாருக்கெல்லாம் வந்து கும்ப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தனும் அவங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம தெரியாமல் கேமரா வைக்கிறது நம்மளுக்கு ரெக்கார்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் ஸோ அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் இரண்டில் ராகு ஸோ ரெண்டில் ராகு வந்து பார்த்தீங்கன்னா புத்தனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஐந்து எட்டாம் பதிவு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது யாருக்கெல்லாம் கும்ப லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தனும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் ஆனாலும் என்னென்னா எட்டாம் பதிவு இப்போ வந்து பதினொன்று வந்தால் வாரத்தின் மீது மத்தியில் வந்து பதினொன்றுக்கு வரும்போது பிரித்தலாக எதிர்பார்க்காத விட இது அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்பு உதன் வியாழன் வெள்ளிக்கு மேலே கண்டிப்பாக நடக்குங்க யாருக்கு போது கும்ப லக்னமாக இருந்து உதன் தசா புத்தி வந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளித் தருவதற்கான வாய்ப்பு இருக்கு ஸோ யாராச்சும் வந்து காசுனா உழுக்கு நீங்க காசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது வந்து ராகு தசாபுத்தி அந்தோன்னா அந்த புதன் வந்து பதினொன்றில் வரும்போது தான் அந்த யோகத்தை கொடுங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலம் அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதை மைட்டில் வச்சுக்க ஸோ அது வந்து இந்த வாரத்தின் மத்திய அது மிடல் பகுதியிலே வந்து வந்துடுவார் பதினொன்றுக்கு ஸோ அதனால் அந்த அதிர்ஷ்டங்கள் வரும் மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து பதினொன்றையிலிருந்து நல்ல லாபங்களை எல்லி தருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது பட் இருந்தாலும் வந்து செவ்வாய் வந்து கேதுடைய சாரத்தில் போகும்போது லாபங்கள் வந்தாலும் திடீர் லாபங்கள் வந்தாலும் சின்னதாக ஒரு மனசல சலப்புகளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கும் ஸோ அதை மட்டும் வந்து அது ஒன்றும் இல்லைங்க நர்சிம்மர் வழிபாடு பண்ணுங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கண்டிப்பாக ரிலீஃப் ஆகிடும் ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லதுதாங்க அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி ஸோ நான்கு ஒன்பதாம் அதிபர் சுக்கரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்குது ஸோ பத்தில் இருக்கும்போது தொழில் வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழில் நடத்த கட்டத்துக்கு போகிறது வெளிநாட்டில் இருக்கணும் பெருத்த வருமானங்கள் வருவதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இல்லை வந்து சில பேர் வந்து வெளிநாடு வெளிநாட்டு வந்து அந்த வாய்ப்புகள் இப்போ வந்து தேடி வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயந்தான் அப்பா அம்மா விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன சலசல்பத்தினும் எல்லாமே கிளியராகி அற்புதமாக இருக்கும் ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா அவங்க உங்களுக்கு தெரியாமே உங்களுக்கு நிறைய நல்லது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நல்லாவிருக்கு ஸோ இதில் தான் யாருக்கு கும்ப லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் ஏன்னா அந்த திசை முக்கியம் கிடையாதுங்க அந்த ஒரு நட்சத்திர சாரம் வந்து மெயினாக வேலை செய்யும் இதில் வந்து சுக்கர தசா புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பதினொன்றில் வந்து பெருத்த லாபங்களை எளித்தருவதற்கான வாய்ப்பிலும் ரொம்ப நல்லா இருக்கும் யாருக்கெல்லாம் வந்து லக்னமாக இருந்து சூரிய புத்தி அந்த அவங்களுக்கு ஒரு பெரிய லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி ஸோ ஐந்தாம் அதிபதியான புதன் ஸோ ஐந்தாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல வாரத்தின் மத்திய பகுதிக்கு மேலே வந்து பெரிய லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும் பட் இருந்தாலும் வந்து அது எட்டாம் அதிபதி கேதுடைய சாரத்தில் சாரத்தில் போகும்போது ஒரு சின்ன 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 சலசலவுகள் கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிறதுல எந்தவித மாற்றம் இல்லை பட் இருந்தாலும் அது பதினொன்று போதும் லாபங்களையும் கொடுத்துரும் பட் அந்த சலசல்வ கேதுங்கிறதுனால அது கண்டிப்பாக இருக்குங்க ஸோ அது மட்டும் ஒரு என்னங்க அது ஒரு ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒன்று பண்ணுதுங்க ஒரு மாதிரி நிம்மதியே இல்லைங்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும் பிரார்த்தனை பண்ணுங்கள் ஸோ நரசிம்மர் வழிபாடு தான் இதுக்கு வந்து சிறப்பான ஒரு வழிபாடு ஸோ அது பண்ணிங்கனாலே வந்து அந்த ரிலீஃப் கண்டிப்பாக தெரியுங்க ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி சந்திரன் ஸோ ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும் வாரத்தின் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாட்கள் திங்கள் அமைச்சல் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சு பெரிய வளர்ச்சி கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு எட்டாம் அதிபதி புதன் நம்ம ஒரே சொன்ன பதினொன்று வரும்போது திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் சில பேர் இருக்குது ஸோ பெரிய திடீர் அதிர்ஷ்டங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இதெல்லாம் யாருக்கு நடக்கும் கும்ப லக்னமாக இருந்து புதன் தசா புத்தி அந்த நடனங்கள்லாம் நடப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது எட்டில் கேது ஸோ எட்டில் கேது இருக்கிறது பார்த்திங்கன்னா அது செவ்வாயுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து இதில் வந்து லீகல் சம்பந்தமான விஷயங்கள் யாரெல்லாம் வந்து கும்பலமாக இருந்து கேது தசாபுத்தி அந்திரும் அவங்களுக்கு லீகல் இஷ்யூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க தேவையில்லாத தேவையில்லாத விஷயத்தில் ஐயோ ஐயுனாங்க அது மாதிரி பாட்டின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி முதலே சொன்ன மாதிரி நல்ல லாபங்கள் அப்பா அப்பா சம்பந்தமான விஷயம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நல்ல லாபங்களை தருவதற்கான வாய்ப்பிலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கு இதெல்லாம் யாருக்கு நடவும் லக்னமாக இருந்து சுக்ர தசா புத்தி அந்த நடவு கண்டிப்பாக நடப்புறதுக்கான வாய்ப்பில் ரொம்ப இருக்குது பதினொன்றாம் அதிபதி குரு ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி நல்ல ஏற்றங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக நிறைய விஷயங்கள் நடப்புறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குதுங்க பட் இருந்தாலும் வந்து குரு வந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு சின்னதாக வந்து ஒரு மனசலனங்களை கண்டிப்பாக இதை ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம் ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க டிப் ஆஃப் த வீக்கில் இப்போ நம்ம போக போகிறது பார்த்திங்கன்னா யார் டென்ஷன் பார்ட்டி யார் டார்ச்சர் பார்ட்டி ஏன்னா வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம் ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க ஏன் எங்கே எங்கே கடிச்சிக்கிட்டோம் புலம்பிக்கிட்டோம் என்ன இங்கே அவன் வாழ்க்கை சரியில்லை அது சரியில்லை ஒரு இடத்தை கட்டையாட ஒரு நடிகர் அவர் எப்போ பார்த்தாலும் சொல்வார் என்னத்தை செஞ்சு என்னத்தை பண்ணணும் ஸோ இந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ்லாம் இருப்பாங்க ஜாதக ரீதியாக வந்து இவங்களாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் எப்படின்னா யாருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா லக்னத்தில் வந்து ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருக்கிறதுக்கு கேரட்ரு எல்லாமே போட்டு படுத்தி எடுத்துருவாங்க இந்த மாதிரி பேசியே சாப்பிடுச்சிருவாங்க ஸோ இது வந்து ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும் ஸோ இந்த மாதிரி கேரக்டர் வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்குன்னா நீங்கள் அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் லக்னத்துலேருந்து ஆறுலேயோ இட்லியே வந்து கண்டிப்பாக அந்த சந்திரன் இருக்கும் பிடிச்சி எரிஞ்சிருவாங்க நீ அதாவது சில பேர் வந்து பிறக்க போதே பண்ணிட்டு வருவாங்க தெரியுங்களா மற்றவனை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு போகிற குழந்தைங்க இதெல்லாம் என்ன இது டார்ச்சர் பண்ணும் டென்ஷன் பண்ணும் இந்த மாதிரி விஷயம் சரி இவங்ககிட்டலாம் எப்படி சமாளிக்கிறது அட்ஜஸ்ட் பண்ணி தான் பஸ் போகணும் வேறு வழி இல்லை ஏன்னா நீ வேணும் குடும்பத்தில் எடுத்து பாருங்கள் அந்த மாதிரி ஒரு ஆட்கள்லாம் இருப்பாங்க சில பேர் பார்த்திங்கன்னு வைங்களேன் நான் மூணு நாள் வேலை பார்க்குறேங்க ஆள் வேலை பார்க்குறேங்க ஐயோ என்ன டென்ஷனுங்க ஆடினோம் அதுக்கு காரணம் வந்து அது கிடையாதுங்க வேலைன்னா விருப்பப்பட்டு சந்தோஷமாக பண்ணுறதாங்க வேலை பேஷன் எனக்கு வந்து ஒரு சத்யராஜோட ஒரு சாரோட ஒரு இன்டர்வியூ இருந்தது அதை சொல்லுவாங்க சார் டே நைட்டெல்லாம் ஷூட்டிங்லாம் போகிறீங்களா சார் அவர் ரொம்ப பரபரப்பாக இருந்த ஒரு காலகட்டம் ஆனந்த வீடனுடைய இன்டர்வியூ நினைக்கிறேன் சார் அதில் போட்டிருந்தார் அப்போது அவர்கிட்ட கேட்டாங்க எப்படி சார் நான் ஆடடிக்கே வேறு ஷூட்டிங் போனால் ஜாலிங்க ஹனிமூன் போகிற மாதிரிதாங்க அப்படின்ட்டு தப்புனு ஸோ வேலையை வந்து அப்படி எடுத்துக்கணுங்க எல்லாம் உக்காந்து ஐயோ ஐயோ இப்போ நான்லாம் வந்து வேலைக்கு போது சேம சந்தோஷமாக போகும் ஆனால் ஜாலி வாடா அப்படின்ற லெவலில் தான் போவோம் ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக நம்ம வேலையை பார்த்தோம்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது பட் நிறைய நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறதே ஸ்கூலுக்கு குழந்தைங்களாம் அழுதுன்னு போக வந்துடுவீங்களா அந்த மாதிரிலாம் போகிற ஆளுங்களா இருக்காங்க அழுதுகிட்டே போவான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு கூட சொன்னான் எங்கள் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு அட்டும்போது போதும் போதும்போது நான் அதுங்க போட்டு விட வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த திருப்தி இல்லை ஏதோ ஒரு சங்கடங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போவாங்க ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்போது முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டென்ஷனோ இருக்கிறவங்க வந்து ஒரு மெடிடேஷன் கண்டிப்பாக பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து அன்னதானம் ஏதாச்சும் வந்து நீங்கள் பிறந்த கிழமைகளில் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்கள் நட்சத்திரம் வருங்களா அன்றைக்கி வந்து இந்த அன்னதானம் பண்ணும்போது இந்த நெகட்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாகும் இல்லடுவீங்களா இவங்களாம் வந்து படுத்தி எடுத்துருவாங்க தான் உண்மையான விஷயம் ஸோ இது பண்ணி பாருங்கள் இது ஒர்க் ஆகும் ஏன்னா வந்து இவங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு மற்றவங்களை வந்து அடமெண்ட் பண்ணி மெதிச்சுட்டே வாழணுங்கிறது வந்து அவங்க வாழ்க்கையும் குறிக்கோளாக இருக்கும் இந்த லக்னத்துலேருந்து ஆறுலையோ எட்டுலையோ சந்திரோவங்க ஸோ அதனால டென்ஷன்லாம் ஆகக்கூடாது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுமே வழியா இதுக்கு வந்து ஒரே பரிகாரம் அன்னதானம் தான் ஸோ அவங்க பேரை சொல்லி ஏதாச்சும் அன்னதானம் அவங்க நட்சத்திரம் வர இன்னைக்கு பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு இந்த டென்ஷன் கம்மியாகங்கிறது தான் உண்மையான விஷயம் நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப விடைபெறுவது உங்க லட்சுமி கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்